அமைப்பின் மூலமாக ஐயா அவங்க வந்து கும்பாபிஷேகத்தை என்ன பெருசாக பண்ணிட்டு போகிறாங்க. என்ன 3 நாளைக்கு லிஸ்ட்டு போடுவாங்க. காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் போடுவாங்க. காலையில் 6 மணில ராத்திரி 10 மணி வரைக்கும் 18 மணி நேரம் கிடக்குது. 2 மணி நேரம் மிச்சம் 16 மணி நேரம் இருக்குது. நம்ம திருமுறையை படிப்பையா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது அந்த பன்னிரு முறை மாதரணி. அந்த போர்டு கூட இப்போ எடுத்துட்டாங்க, காணும் அந்த போர்டை.
இருந்தது.
ஐயா தோ இருக்குங்க ஐயா.
அந்த இடத்துல இருந்தது, நேரா கோயில் இருந்தது.
பன்னிரு மாதம் இந்த இருக்க போர்டு இருக்கு, நேரம் இருந்தது.
இருக்கு. முருகன் இங்க மாத்தணும் கோயில் அங்கிருந்து பார்த்தோன்னா கரெக்டாக தெரியும்.
அல்ல அது மேலே ஓங்காரம் இருக்குது, அல்ல அது மேலே ஓங்காரத்தை பாருங்க விட்டாங்க.
அது அங்கதான் இருந்தது. பழைய இடம் அதுதான். நாயகர் இது அந்த மேலே இருக்குது. அந்த பக்கத்துல
அந்த பன்னிரு திருமுறை மாதரணியின் சார்பில்
பக்குன்னு அதான் தெரியும்.
குடமுழுக்க ஆரம்பிக்க சொல்ல சரியா திருவாசகம் படிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு திருவாசகம் படித்தோம். திருவாசகத்தை முடிச்ச உடனே திருக்கோவையார் படித்தோம். அன்னைக்கு நைட்டு திருக்கோவையார் படிச்சு தான் சாமி புறப்பட்டு இல்லையா, கார்த்திகை மலர் இருந்தார். திருக்கோவையார் முடிஞ்சாதான் சாமி வெளில வரும்னு சொல்லி விடாப்பிடியா அன்றைக்கி உட்காந்து 400 பாட்டையும் படித்து முடிச்சுட்டு தான் பாவை பாடிய வாயால் கோவை பாடிய பிறகு ராத்திரி 9 மணியில் தான் ஊர்வலமே போச்சு.
ஐயா, இந்த இடத்துல ஒரு சின்ன விண்ணப்பம். இன்னொரு தடவை திருக்கோவையார் இது மாதிரி எல்லாரும் உட்காந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேங்க.
பண்ணலாம் பண்ணலாம், வாய்ப்பும் வசதியும் வந்தால் பண்ணலாம். என்ன அப்படி அந்த திருவாசகம் திருக்கோயில் முற்றோதல் பண்ணிய பிறகு இதோடு அதை விட்டுறக்கூடாதியான்னு சொல்லி என்ன பண்ணாங்க, திருவிசைப்பாவை அந்த இடையில நாங்கள் திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும் படித்தோம்.
இது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
அப்புறம் மண்டலாபிஷேகத்தில் திருமந்திரம் படித்தோம். 3 நாள் மண்டலாபிஷேகத்துக்கு முந்தின நாள் 3 நாள் தினம் 1000 பாட்டு சொல்லி 3000 பாட்டும் 10ஆம் திருமுறை படித்து, அதுக்கப்புறம் தொடர்ந்து 11ஆம் திருமுறை பாராயணம் பண்ணி 12ஆம் திருமுறை வரும்போது சுந்தரர் பாட்டு ஆரம்பிக்கிறதில்ல சுந்தரர் தேவாரம், நாவுக்கரசர் போன நாவுக்கரசர் தேவாரம், அப்பர் ஞானசம்பந்தமோ ஞானசம்பந்தம் வந்து வரிசையாக 12ஐயும் படித்து, அப்போ அதுக்குள்ளே ஆள் ஒரு புத்தகம் வச்சு 12 திருமுறையாக, அப்போ 12 திருமுறையை ஒன்றா வச்சு வழிபாடு செய்து அந்த மண்டல அபிஷேகத்தை முடித்தோம். அப்போ நான் சொன்னேன், இந்த திருமுறைகள்லாம் எழுதுனா வெறுமை வச்சு புத்தகத்தை வச்சு கும்பிட்டா பத்தாது, எழுதும் மறை மொழிந்த பிரான்னு சொல்லி அதை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை சொல்லி காட்டிய பிறகு அதை கடைப்பிடித்தவர்கள் இருவர் போட்டி போட்டுக்கொண்டு எழுதினாங்க. இங்கே ஜோதி அம்மாவும் மங்கையர்கரசியும் போட்டி போட்டுக்கொண்டு எழுதி
மங்கையர்க்கரசன்.
ஐயா பக்கத்துல இருக்கிற ஐயா அவங்க எழுதிட்டார்.
ஒரு ஒரு முறை ஐயா எழுதிருக்காங்களா? ஓ சரி, வாழ்க வாழ்க வாழ்க. நன்றி நன்றி நன்றி. கொண்டாந்து வைக்கலாமே அது ரெண்டு.
அப்புறம்
நாளைக்கு கொண்டு வாங்க, நாளைக்கு வாங்க. அங்கே நாளைக்கு அங்கே இது கொண்டாந்துருவோம், திருவடி கோயில் கொண்டாந்து, திருவடி கோயில் கொண்டாந்துருவோம். அங்கே வச்சு வழிபாடு பண்ணலாம்.
திருவடி கோயில் வச்சாங்க, அப்படியே மாங்காடு வச்சாங்க.
மாங்காட்டில் விழா வர மாங்காடு போகிறாங்க.
மாங்காட்டில் பண்ணலாம், அது நம்ம வச்சத்தான், ஐயா வச்சத்தான், அவன் சிஷியங்க தான்.
நம்ம இடம் நான் சொல்கிறேன். நான் அதனால் அந்த திருமுறைகளை எழுத வேண்டும் என்று சொல்லி ஏன் மாங்காட்டில் செய்யணும்னா, முதல் முதல்ல நான் திருமுறை எழுத சொல்ல அவர் ஆன்மார்த்தமாக பண்ணிட்டு இருந்தேன். நான் 74 திருமுறை படிக்க சொல்ல 84 திருமுறை எழுதி ஒரு ஆன்மார்த்தம் எழுது. எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் வெளியில் செய்தி தெரியாது.
இப்போ அப்படித்தான்.
மாங்காட்டில் ஒரு இவர் அப்படிதான் எழுதியிருக்காரு, அதான் தெரியல வெளில.
10வது தடவை எழுதிக்கிறார், 9 முறை எழுதிட்டார். 12 திருமுறை 9 முறை முடிச்சிட்டார். இப்போ 10வது
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாழ்க.
உங்களை சொல்கிறாருயா ஐயா.
நான் 10 முறை முடிச்சு 11வது எழுதுறேன்.
முறை சொல்லுங்க.
அதை வந்து மாங்காட்டில் அதை வெளியிட்டாங்க. அங்கே திடீர்னு எழுதி ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஐயா மாங்காடு எல்லாரும் கை தட்டுங்கண்ணா. அப்போ நான் சொன்னேன், என்ன சோம்பேறின்னு சொல்லிட்டார் அவர் என்ன. ஏன்னா ஒரு நாளைக்கு 5 முறை எழுதினா ஒரு வருஷத்தில் முடிச்சிடலாம். ஆனால் நான் அப்போ 5 முறை 6 முறை எழுதியிருந்தேன். அப்போ மிச்செல்லாம் வந்து லேக் இல்லையா? அதனால் எழுத ஆரம்பிச்சாலும் ஒருத்தர் 12 முறை எழுதியா 12 வாட்டி எழுதுன்னு வாய் சொல்ல சொன்னார். 12 முறை எழுதி முடிச்சிருப்பான். 5வது முறை சொல்ல உரையோடு எழுதுனா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்போ ஏன்னா எனக்கு வெளியூர் டிரான்ஸ்ஃபர் அதனால அங்கங்கே கொஞ்சம் எழுது. இப்போ 11ஆவது எழுதி இன்னும் 12வது எழுதி முடிக்கணும். அப்படி சொல்லி கொள்வே ரெண்டு பேரும் ஆர்வமாக எழுதி எழுதி ஒரு ஒருத்தர் மட்டும் ஃபோன் பண்ணி, ஐயா முதல் திரும்ப முடிச்சா ஐயான்னு ஃபோன் பண்ணுவாங்க. போட்டா போட்டு போட்டுக்கிட்டு, மங்க முடிச்சிட்டா நானும் முடிச்சிடறானுவாங்க, ஜோதி முடிச்சிட்டா நானும் முடிச்சிடறானுவாங்க, மாற்றி மாற்றி எழுதுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அன்பர், அவர் எங்கே ஒரு கூடாஞ்சலில் இருந்தார், இப்போ காஞ்சிபுரம் போயிட்டார். புருஷோத்தம்னு ஒரு அன்பர் இங்கே வந்தார், போனாடி இங்கே வந்திருந்தார். அந்த திருமணம் கொண்டு வந்து அவர் அந்த மாதிரி எழுதி வயதான ரிட்டையர் ஆன அப்புறம் ரிட்டையர் ஆன கூடாஞ்சலில் இருந்தார்.
என்கிட்ட எழுதிக்குது.
ரிட்டையர் ஆகி காஞ்சிபுரம் போய் செட்டிலாக சொல்ல அவர் வீட்டில் அவர் ஒரு வீடு ஒன்று கட்டினார். அந்த வீடு போய் நான் புதுமை பூஜா பண்ண உடனே இந்த பன்னீர் தமிழை கூட போய் ப்ரைஸாக கொடுத்தேன். அப்போ என்ன பண்ணார், நமக்கு பன்னீர் தமிழ் பைசா வந்து சொல்ல அதை எழுத ஆரம்பித்தார். அதை எழுத ஆரம்பித்து அவர் எழுதி முடிச்சாரு. போன வாட்டி இங்கே கொண்டாந்து வச்சு வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி கிண்டியில் ஒரு அன்பர், சுப்பிரமணியம் அன்பர், நம்ம தாமோர் ஐயா திருமுறை படிக்கிறாங்களே, அவங்க ஆரம்ப காலத்தில் கஞ்சீரா வச்சார். கஞ்சீரா சுப்பிரமணியம்னு பேர் அவருக்கு.
நம்ம கஞ்சிரா வச்சார்
ஆனால் அந்த பசங்க கஞ்சீரா கஞ்சீரா ரொம்ப கிண்டல் பண்ணாலும் அவரை கஞ்சீரா சொல்லாதீங்கன்ட்டார். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், கிண்டி கிண்டி சுப்பிரமணியம்னு சொல்ல ஆரம்பிச்சேன். அவரை கிண்டின்னு சொல்லுங்க, அவர் கிண்டியில் தான் இருக்கார் அவர்.
கிண்டியில் இருந்தார்.
அந்த மாதிரி ரொம்ப ஆர்வமாக வந்து ஆரம்பித்து எழுதி முடித்தார். ஆக 4 பேர் அந்த மாதிரி திருமுறையை எழுதி முடித்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக ஆண்டாளம்மா ஏந்திரமா இந்த திருமுறையை அமைதியாக எழுத தொடங்கி, அவங்களுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டா, நான் அவங்ககிட்ட போய் ஒரு நாள் நீ திருமுறை எழுதுமா நான் சொன்னதில்லை. என்னைக்காவது ஒரு நாள் சொல்லுங்களா கேளுங்க. நான் சொன்னதில்லை. பொதுவாக இங்க பேசிட்டு இருப்பான், நான் சொன்னதில்லை. ஆனா சொல்லதான் கேட்டுக்கிட்டு இருந்துக்கிறாங்க. எப்படி தெரிஞ்சு கேட்டா, நான் கூட திரும்ப படிச்சிருப்பேன், கொண்டாந்து சொப்பில் பால் வச்சுட்டு போவேன். எல்லாருக்கும் காப்பி போட்டு டீ போட்டு கொண்டாந்து கொடுப்பாங்க. எனக்கு மட்டும் சொப்பில் பால் கொண்டு வந்து, நான் காப்பி சாப்பிட மாட்டேன், பால் கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ வெறுமே பால் கொண்டு வந்து நான் நினச்சிருந்தேன். ஆனால் இது அத்தனையும் உள்வாங்கினா தெரிஞ்சு அதன் அடையாளமாக இன்றைக்கு 12 திருமுறையும் கைப்பட எழுதி 18,000 பாட்டுக்களை கொண்டு வந்து வைத்து நேற்று முந்தா நாள் அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த செய்தியை தம்பி அனுப்பிச்சிருந்தேன். நான் சொன்ன அமிச்சதை முடிச்ச உடனே சொல்லுப்பா, அப்பப்போ வர சொல்ல சொல்லுவாங்க. ஏழாம் திருமுறை, எட்டாம் திருமுறை, அப்படி வீட்டுக்கு வர சொல்ல சொல்லுவாங்க. அந்த புத்தகத்தை காட்டுவாங்க. அதில் தேதி போட்டிருக்கலாமா? ஆரம்பித்த தேதிலாம் இருக்கா? முதல் திருமுறை எந்த தேதி ஆரம்பிச்சிருப்பான்? ரெண்டு முதல் திருமுறை தேதி ஆரம்பிச்சாங்க.